ஹலோ வணக்கம் கைஸ். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு விநாயகர் கோவிலில் வந்துட்டு இருக்கிற முருகர் சிலை கண் திறந்தது அப்படின்னு சொல்லி ஒரு காணொளி இன்டர்நெட்ல ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. இது உண்மையிலேயே முருகன் கண் திறந்தாரா? பொதுவாக வந்துட்டு இது ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயம். ஸோ பொதுவாக முருகன் மீது நிறைய பக்தர்கள் இருப்பாங்க. ஆனால் இது பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டு, நியூ இயரோட எண்டு முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற பொன்னேரிங்கிற பகுதியில் ஆனந்த விநாயகர் திருக்கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் சிலை இருக்குது. அங்கே ஒரு ஃபேமிலி வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்காக போயிருக்காங்க. ஸோ அப்போ அவங்க எதிர்ச்சியாக ஒன்று நோட்டீஸ் பண்ணுறாங்க, முருகருடைய வலது இடது கண் வந்து இடது கண் வந்து க்ளோஸ் ஆகி திறக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு விஷன் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது முதல்ல உண்மையா என்ன அப்படின்னு சொல்லி அங்கே அந்த சின்ன ஒரு சின்ன பையன் ஒரு பொண்ணு அவங்க தான் பார்க்குறாங்க. ஸோ அவங்களோட ஆடியோ வந்து அந்த வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அந்த சிலையை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த வலது கண் திறந்து மூடுற மாதிரி இருந்திருக்கு. ஸோ உடனே வந்து அவங்க மொ மொபைல் எடுத்து இதை வந்து ஒரு வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து இன்டர்நெட்டில் பப்ளிஷ் பண்ணோன்னே இது ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. ஸோ உண்மையிலேயே முருகன் வந்து கண் திறந்து பார்த்தாரா, இதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்ற மாதிரி. ஸோ பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரியான இன்சிடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பத்து வருடங்கள்ல நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்துட்டனால நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ரியாலிட்டியாக பண்ண முடியுது. ஓகேங்களா? ஸோ என்னதான் ஏஐ இருந்தாலுமே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டு ஏஐயுடைய ஒரிஜினாலிட்டி என்ன, அது எந்த அளவுக்கு ஒரிஜினலாக இருக்குது அப்படின்றத ஆஸ் அ ஹியூமனாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. ஸோ அந்த வீடியோவில் ஒரு சர்டைன் திங்ஸில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. ஸோ ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக ஏஐ வந்து ஒரு வீடியோ உருவாக்குது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. பட் ஏஐ வந்து சில இடங்கள்ல நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிடுது, எது உண்மை எது பொய் அப்படின்ட்டு. சரி, இந்த ஏஐக்கும் இந்த முருகர் கண் திறந்த விஷயத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னா, இது மாதிரியான சம்பவம் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி சேம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அருப்புக்கோட்டைங்கிற மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு முருகன் கோவிலில் ஒரு முருகர் வந்து கண் திறந்ததை வந்து வீடியோவாக எடுத்து அப்லோட் இன்டர்நெட்டில் பரவச்சு. ஸோ அந்த வீடியோவுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்துட்டு சில ஃபேமிலி ஒரு சில உமன் வந்துட்டு அந்த வீ அந்த கண் திறக்கிறத வச்சுட்டு அந்த வீடியோவில் வந்து பேசுகிறாங்க. அவங்க வாய்ஸ் வந்து கேட்குது. ஸோ அவங்க வாய்ஸை வச்சு நம்ம அவங்க பேசுகிற விதத்தை வச்சுட்டு அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்க்கும்போது உண்மையிலே நம்ம கண்ணு முன்னாடி ஒரு முருகருடைய சிலை கண் திறந்தால் நம்ம எந்த அளவுக்கு அதை பார்த்து நம்மளுடைய ரியாக்ஷன் இருக்கும், எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ ஒருத்தர் வந்து நடிக்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த ஆடியோவில் பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த சிலை கண் திறந்ததாகவே நினச்சி அந்த அதில் ஒரு உமனோட வாய்ஸ் கேட்கும். அவங்க வந்துட்டு ரொம்ப முருகர் கண் திறந்துட்டாருன்னு ரொம்ப என்ன சொல்கிறது உணர்ச்சி வசப்பட்டு கத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு, சரிங்களா? ஸோ அதில் வந்துட்டு அந்த முருகனுடைய கண்கள் வந்து ரியலாகவே ஒரு மனிதனுடைய கண்கள் திறந்திருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு, சரிங்களா? ஸோ இதே மாதிரி சம்பவம் நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஒரு பையன் கூட பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் ஒரு பையன் வந்துட்டு ஒரு கோயிலுக்கு போயிருக்கும்போது அங்கே முருகர் கண் திறந்திருக்க கண் திறந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு மொபைலில் ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் நிறைய நடந்திருக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்த இன்சிடென்ட் என்ன, உண்மையா பொய்யா அப்படின்னு பார்த்தா, ஸோ நம்ம முன்னாடி வந்து நியூஸில் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், இந்த அம்மன் வந்து கண் திறந்தாங்க, அம்மன் வந்து கண் சிமிட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை வந்து எடிட்டிங்கில் எப்படி பண்ணுறாங்க, எடிட்டிங்கில் ஒரு கிராஃபிக்ஸில் எப்படி இதை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி டிவி மீடியாக்கள்லேயே அதை நிறையா ப்ரூஃப் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நிறைய எடிட் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நிறைய வீடியோக்கள் வந்துட்டு அதை வந்து ரிவீல் பண்ணலை. அது அதை என்ன சொல்கிறது, அந்த வீடியோவுடைய உண்மைத்தன்மை யாரும் ஆராய்ஞ்சு பார்க்கல. ஸோ அதே மாதிரி திருவள்ளூரில் நடந்த இந்த இன்சிடென்ட் பின்னாடி போயிட்டு அந்த கோயில் நிர்வாகமோ அந்த வீடியோ எடுத்தவங்களோ யாரும் வந்துட்டு இதோடைய உண்மைத்தன்மை என்னன்றதை ப்ரூஃப் பண்ணலை, சரிங்களா? ஸோ அது சம்மந்தப்பட்ட ஒரு ஆதாரப்பூர்வமான இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கல. பட் அந்த வீடியோவை நம்ம பார்க்கும்போது அந்த வீடியோவில் கேட்குற வாய்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரியாலிட்டியாக இருக்குது. ஸோ அவங்க உண்மையிலேயே அந்த மாதிரி கண் திறந்தால் அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத அந்த வாய்ஸை வந்து நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலேயே ரியாலிட்டியாக இருக்குது. ஸோ ஒரு சில டைம் வந்து சிலையில் இருக்கிற அந்த ஆயில் வடியும் போதோ இல்லை தண்ணி படும் போதோ அந்த கண் திறந்த மாதிரி இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் இந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து அந்த இந்த இடத்துல ஒரு ரியாக்ஷன் இருக்குது, ஒரு கண் வந்து உண்மையிலேயே திறந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நெ இன்டர்நெட்டில் நிறைய வீடியோக்களை பார்த்து நான் அனலைஸ் பண்ணி பார்த்ததில்ல. நிறைய வீடியோக்கள் வந்து எடிட்டிங் வீடியோ இருக்குது. நிறைய பேர் வந்து கண் திறக்கிற மாதிரி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்காங்க. நிறைய வீடியோக்கள் வந்து பொய்ன்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சில வீடியோக்கள் உண்மையாக பொய்யான்னு ப்ரூஃப் பண்ணப்படலை, அதை வந்துட்டு யாரும் ஆராய்ச்சி பண்ணலை, சரிங்களா? ஆனால் அதோடைய அந்த வீடியோவில் பொய்ன்னு சொல்கிறதுக்கு விஷயங்களும் குறைவாக இருக்குது, உண்மைத்தன்மை மிகவும் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த கலியுகத்தில் வந்துட்டு முருகர் வந்து மக்களை காப்பதற்காக கண் திறந்து மக்களுக்கு அருள் புரிவார் என்று ஒரு ஆன்மீக ரீதியாக சொல்லணும்னா நம்ம அப்படிதான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு முருகர் கண் திறந்தது யாருக்கு எப்படியோ அவருடைய பக்தர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ இதன் மூலியமா முருகனுடைய அருள் எல்லா மக்களுக்கும் சென்று சேரட்டும் அப்படின்னு சொல்லி நான் முடிக்கிறேன். ஸோ இது நம்பிக்கை சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அதனால் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டு இந்த வீடியோவை கொண்டு போகலை. ஸோ இதை பற்றி முன்னாடி நடந்த விஷயங்களும் பல விஷயங்கள் நான் உங்கள் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. பாய், thank you.